Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் மீண்டும் மழை, காலநிலை தொடர்பான முக்கிய அறிவிப்பு. நாட்டில் வெள்ள அபாயம் குறித்து வெளியான அறிவிப்பு. $300 மில்லியன் வரையில் சேதம், வடக்கு கிழக்கு தொடர்ந்து சேவை ஸ்தம்பிதம். யாழில் இளம் தாய் தீ விபத்தினால் உயிரிழப்பு. நுவரெலியாவில் ஏற்பட்ட வெடிப்பு சத்தம், நள்ளிரவில் பரபரப்பான கிராமம். முட்டையின் விலை தொடர்பில் பரவும் வதந்தி, வெளியான பின்னணி. பாடசாலை சீருடை விடயம், கல்வி அமைச்சின் முக்கிய அறிவிப்பு. இலங்கை விமானப்படைக்கு பெறுமதியான உபகரணங்களை வழங்கிய அமெரிக்கா. பதுளையில் மண் சரிவு அபாயம், 238 குடும்பங்கள் வெளியேற்றம். வெள்ளப்பெருக்கால் பாதிக்கப்பட்ட மக்கள் வெளியான அதிர்ச்சி தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். தற்போதைய காலநிலை தொடர்ந்தும் நீடிக்கும் அதேவேளை எதிர்வரும் 16ஆம் திகதியிலிருந்து 26ஆம் திகதி வரை மழை நீடிக்கும் என்பதுடன் காற்று சுழற்சியும் இடம்பெறவுள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். வடக்கு, வடமத்திய, சப்ரகமுவ, தெற்கு ஊவா மாகாணங்களுக்கு கனமழை கிடைத்து வருகின்றது. இந்த மழை 12ஆம் திகதி வரை கிடைக்கவுள்ளது. ஏற்கனவே டித்வா புயலினால் கிடைக்கப்பெற்ற மழையினால் நீர் நிரம்பியுள்ளதால் தொடர்ந்தும் கிடைக்கும் மழை வீழ்ச்சியில் வெள்ளம் ஏற்பட வாய்ப்புள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் வெள்ள அபாயம் நீங்கியுள்ளதாக இன்று காலை 6:30 மணிக்கு வெளியிடப்பட்ட நீரியல் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டின் அனைத்து முக்கிய நதிகளும் சாதாரண நீர்மட்டத்தினை எட்டியுள்ளதால் எந்தவித சிறிய அல்லது பெரிய வெள்ள அபாயமும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. களனி, களு, மகாவலி, ஜுன், நில்வளா, வாளவி உள்ளிட்ட முக்கிய நதிக்கரைகள் வெள்ள அபாய எச்சரிக்கை மட்டத்துக்கு கீழே காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. நீரியல் மற்றும் அனர்த்த மேலாண்மை பிரிவின் தகவலின்படி இந்த விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. காலை 5 மணி முதல் 6 மணி வரை மேற்கொள்ளப்பட்ட நீர்மட்ட அளவீடுகளில் சில இடங்களில் மில்லிமீட்டர் அளவிலான சிறிய உயர்வுகள் மட்டுமே பதிவாகியுள்ளன. கடந்த 21 மணி நேரத்தில் பெரும்பாலான பகுதிகளில் மழை குறைவாகவே பதிவாகியுள்ளது. மிக அதிக மழை மகுரு கங்கையில் 29.4 மில்லிமீட்டர் மற்றும் ஜுன்கங்கையின் பத்தேகமையில் 14.7 மில்லிமீட்டர் என பதிவாகியுள்ளது.
இந்த அறிக்கை நீரியல் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ பணிப்பாளர் பொறியியலாளர் எல்.எஸ். சூரிய பண்டார உறுதிப்படுத்தப்பட்டு வெளியிடப்பட்டுள்ளது. அதிகாரிகள் தொடர்ந்து கண்காணிப்பு மேற்கொள்ளப்படும் என்றும் தற்போது எந்த நதிக்கரையும் உடனடி வெள்ள அபாயத்தை உருவாக்கும் நிலையில் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக தெற்கு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இலங்கையில் இயற்கை அனர்த்தங்களால் தொடர்ந்து திணைக்கள சொத்துக்களுக்கு $300 மில்லியன் வரையில் சேதம் ஏற்பட்டுள்ளது. வடக்கு, கிழக்கு மற்றும் மலையகத்துக்கான தொடருந்து சேவையை எப்போது மீள ஆரம்பிப்பது என்று குறிப்பிட முடியாது. அந்தளவுக்கு தொடருந்து பாதைகள் சேதமடைந்துள்ளன என தொடருந்து திணைக்களத்தின் பொது முகாமையாளர் ரவீந்திர பத்மபிரிய தெரிவித்துள்ளார். நாட்டில் கடந்த மாதம் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தங்களால் சேதமடைந்த தொடருந்து பாதைகள், பாலங்கள் தற்போது புனரமைக்கப்படுவது தொடர்பில் ஊடகங்களிடம் குறிப்பிடுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் அண்மையில் ஏற்பட்ட புயல், வெள்ளம் மற்றும் மண்சரிவு ஆகிய இயற்கை அனர்த்தங்களால் சகல பிரதேசங்களுக்குமான தொடருந்து பாதைகள், பாலங்கள் சேதமடைந்துள்ளன. தொடருந்து சேவைகள் தற்போது வரையறுக்கப்பட்ட வகையில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன. ரம்புக்கடை, பொல்காகேவல ஆகிய பகுதிகளின் தொடருந்து பாதைகள் புனரமைக்கப்பட்டுள்ளன. கொழும்பு கோட்டை தொடருந்து நிலையத்தில் இருந்து இந்த பகுதிகளுக்கான அலுவலக தொடருந்து சேவைகள் புதன்கிழமை முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. வடக்கு, கிழக்கு மற்றும் மலையகத்துக்கான தொடருந்து சேவை எப்போது மீள ஆரம்பிக்கப்படும் என்று குறிப்பிட முடியாது. மலையகத்துக்கான தொடருந்து பாதைகள் பெருமளவில் சேதமடைந்துள்ளன. குறிப்பாக மாத்தளை, கண்டி தொடருந்து பாதைகள் மிகவும் மோசமாக சேதமடைந்துள்ளன. மலையக தொடருந்து பாதைகள் மற்றும் பாலங்களுக்கு ஏற்பட்டுள்ள சேதத்தை மதிப்பிடுவதற்கு இன்னும் 2 மாதங்களேனும் செல்லும். மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் ஒரு சில பகுதிகளுக்கு செல்ல முடியாத நிலைமை காணப்படுகின்றது. இயற்கை அனர்த்தங்களால் தொடர்ந்து திணைக்களத்தின் சொத்துக்களுக்கு வீதிகள் சமிக்ஞை கட்டமைப்பு தொடர்ந்து $300 மில்லியன் வரையில் சேதம் ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து சேவையை இயலுமான வகையில் வழமைக்கு கொண்டு வருவதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளோம் என்றும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் 2 பிள்ளைகளின் தாயொருவர் உயிரிழந்துள்ளார். யாழ் போதனா வைத்தியசாலையின் அவசர பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளார். 43 வயதான நிசாந்தினி நித்திலவர்ணன் என்பவரே உயிரிழந்துள்ளதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. வீட்டில் நேற்று ஏற்பட்ட திடீர் தீ விபத்து காரணமாக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எனினும் மேலதிக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். உயிரிழந்தவர் யாழ் ஹாட்லி கல்லூரியின் தமிழ் ஆசிரியை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நுவரெலியா சமர்ஹில் தோட்டத்தில் தோட்ட முகாமையாளரின் விடுதியில் 2 வாட்டர் கீசர் ஒரே நேரத்தில் வெடித்து பாரிய சத்தம் வெளிவந்துள்ளன. இதனை நிலநடுக்கம் என சமூக ஊடகங்களில் முறையற்ற மற்றும் உண்மைக்கு புறம்பான செய்திகளை பரப்பி பொதுமக்களிடையே குழப்பத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தி வதந்திகளை பரப்பியுள்ளனர் என நுவரெலியா போலீசார் தெரிவித்தனர். நுவரெலியா சமர்கில் தோட்டத்தில் தோட்ட முகாமையாளரின் விடுதியில் 2 வாட்டர் ஹீட்டரில் ஏற்பட்ட ஏதோ ஒரு கோளாறு காரணமாகவே இரண்டுமே ஒரே நேரத்தில் நேற்று இரவு வெடித்து விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் அதிர்ஷ்டவசமாக விடுதியில் உள்ளவர்கள் காயமின்றி உயிர் தப்பியுள்ளனர். இதனால் குறித்த விடுதியில் சுவர்களில் ஏராளமான வெடிப்பு ஏற்பட்டுள்ளதுடன் சில பொருட்கள் கடுமையாக சேதமடைந்துள்ளது. குறித்த வெடிப்பு சம்பவம் வெடிகுண்டு வெடித்தது போல் பயங்கர சத்தம் உணரப்பட்டதாக தோட்ட பொதுமக்களும் நுவரெலியா நகரை சுற்றியுள்ளவர்களும் தெரிவித்தனர். இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு நிலை ஏற்பட்டுள்ளது. முட்டையை ரூபாய் 45க்கு குறைவான விலையில் வழங்க முடியும் என அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. குறித்த விடயத்தை அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர் சங்கம் தலைவர் சரத் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். கடந்த சில நாட்களாக சந்தையில் ஒரு முட்டையின் சில்லறை விலை கணிசமாக அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் குற்றம் சுமத்தி வருகின்றனர். தற்போது சந்தையில் ஒரு முட்டையின் விலை 40 முதல் 50 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் பண்டிகை கால பகுதியில் முட்டையின் விலை அதிகரிக்கும் என சிலர் வெளியிடும் கருத்துக்களில் எவ்வித உண்மைத்தன்மையும் இல்லை என அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் தலைவர் சரத் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். வெளிநாடுகளிலிருந்து முட்டையை இறக்குமதி செய்யும் நோக்கில் சிலரால் இந்த தவறான கருத்துக்கள் வெளியிடப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் முட்டையை ரூபாய் 45க்கு குறைவான விலையில் வழங்க முடியும் என்றும் சங்கத்தின் தலைவர் சரத் ரட்நாயக்க மேலும் தெரிவித்துள்ளார். அனர்த்த நிலைமை காரணமாக பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு மேலதிக பாடசாலை சீருடைகளை வழங்கும் திட்டத்தின் கீழ் சீருடை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக்க கலுவெவ தெரிவித்துள்ளார். பாடசாலைகள் டிசம்பர் 16ஆம் தேதி திறக்கப்படவுள்ள நிலையில் சீருடை இல்லாத மாணவர்களுக்கு பொருத்தமான உடையில் பாடசாலைக்கு வர அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அனர்த்த நிலைமை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள 5 லட்சம் பாடசாலை மாணவர்களில் சுமார் 50 வீதமானோருக்கு சீருடைக்கான தேவை இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. இது தொடர்பாக உரிய அதிகாரிகள் ஆய்வுகளை மேற்கொண்டு வருவதாகவும் அதன்படி பாதிக்கப்பட்ட மாகாணங்களில் உள்ள சுமார் 2.5 லட்சம் பாடசாலை மாணவர்களுக்கு மாகாண மட்டத்தில் இந்த மேலதிக சீருடை தொகுதியை வழங்கும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது என்று அமைச்சு செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள பாடசாலைகளின் ஆசிரியர்கள் மற்றும் உரிய ஊழியர்களின் உடை விடயத்திலும் நெகிழ்வான கொள்கையை பின்பற்ற தற்போது தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்று செயலாளர் மேலும் தெரிவித்துள்ளார். அமெரிக்க போர் திணைக்களம் இலங்கை விமானப்படைக்கு 2.1 மில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான முக்கியமான ஆகாய போக்குவரத்து மற்றும் ஏனைய நடவடிக்கைகளுக்கு தேவையான உபகரணங்களையும் வழங்கியுள்ளதாக அமெரிக்க தூதரகம் தெரிவித்துள்ளது. இந்த உபகரணங்களில் எரிபொருள் ட்ரக் வண்டிகள், ஃபோர்க்லிஃப்ட்ஸ், பேரொளி விளக்குகள், மின் இயந்திரங்கள் மற்றும் சரக்குகள் ஏற்றிச் செல்லும் காவி செல்லக்கூடிய தளங்கள் ஆகியவை உள்ளடங்குகின்றன. இவை அனைத்தும் தற்போது செயல்பாட்டில் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த உபகரணங்கள் C-130J மனிதாபிமான நிவாரண நடவடிக்கைகளுக்கு நேரடியாக உதவி அளிக்கின்றன. நிவாரணப் பொருட்களை பெறுதல், எரிபொருள் நிரப்புதல், மின்சாரம் வழங்குதல், ஏற்றுதல், நகர்த்துதல் போன்ற பணிகளை இலங்கை மற்றும் அமெரிக்க விமானப்படைகள் விரைவாக மேற்கொள்ளக்கூடிய வகையில் இவை உதவுகின்றன. இதன் மூலம் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு பாதிப்புக்குள்ளான பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு மிக வேகமாகவும் அதிகளவிலும் நிவாரண உதவிகள் சென்றடைய அமெரிக்காவின் ஆதரவு பெரிதும் பயனுள்ளதாக அமைகின்றது. அதேவேளை கடந்த வாரம் அமெரிக்கா அறிவித்த 2 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான அவசர உயிர்காக்கும் உதவிகளுக்கு மேலதிகமாகவே இந்த உபகரணங்களை வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மண்சரிவு அபாயம் காரணமாக பதுளை மாவட்டத்தில் மேலும் 238 குடும்பங்களைச் சேர்ந்த 806 பேர் அவர்களது வசிப்பிடங்களில் இருந்து வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக பதுளை மாவட்ட செயலாளர் பிரபாத் அபிவர்தன தெரிவித்துள்ளார். சமீபத்திய வெள்ளப்பெருக்கால் பாதிக்கப்பட்ட மக்கள் மத்தியில் மனநல பிரச்சினைகள் அதிகரிக்கக்கூடும் என்று சுகாதார அபிவிருத்தி பணியகம் கவலை தெரிவித்துள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சமூகங்கள் மத்தியில் துக்கமின்மை, நீண்டகால மன அழுத்தம், தற்கொலை எண்ணங்கள் போன்ற அறிகுறிகள் காணப்படுவதாக ஆலோசகரும் மனநல மருத்துவருமான விந்தியா விஜய பண்டார குறிப்பிட்டுள்ளார். இந்த அனர்த்தத்தின் போது ஏற்பட்ட அதிர்ச்சி மற்றும் நிச்சயமற்ற தன்மையின் விளைவாக பதற்றம், மனச்சோர்வு, பிந்திய மன உளைச்சல் சீர்கேடு போன்ற நிலைகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது என்றும் அவர் எச்சரித்துள்ளார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் உள்ள வைத்தியசாலைகளுக்கு உள சமூக ஆதரவு மற்றும் ஆலோசனை வழங்குவதற்காக மனநல குழுக்களை சுகாதார அமைச்சு அனுப்பி வைத்துள்ளது.
பேரிடர் நிவாரணத்தின் அடுத்த கட்டமானது உணவு மற்றும் தங்குமிடத்திற்கு அப்பால் உயிர் பிழைத்தவர்களுக்கு நீண்டகால மனநல பராமரிப்பின் முக்கியத்துவத்தை வலியுறுத்த வேண்டும் என்று அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். நிவாரண மையங்களில் பாதுகாப்பான இடங்களை உருவாக்குதல் மற்றும் நீண்டகால உளவியல் சிக்கல்களை தடுப்பதற்காக தொடர்ச்சியான பின்தொடர்தல் பராமரிப்பின் அவசியம் குறித்தும் சுகாதார நிபுணர்கள் வலியுறுத்தியுள்ளனர். மனநல உதவி அல்லது ஆதரவு தேவைப்படும் ஒருவருக்காக இலங்கை தேசிய மனநல நிறுவனத்தின் உதவி தொலைபேசி இலக்கமான 1926ஐ பயன்படுத்தலாம். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.